அனைவருக்கும் தெற்கத்தி மன்றதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2 நேற்று காந்தி ஜெயந்தி அன்று மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு விசிகாவின் சார்பாக வந்து நம்ம கள்ளக்குறிச்சியில் நடத்தப்பட்டது. மிகப்பெரிய மாநாடு சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த மாநாடுக்கு அப்புறம், ஏன்னா மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே பல்வேறு விவாதங்கள், பல்வேறு முரண்பாடுகள். ஏன்னா ஒரு கூட்டணியில இருந்து கொண்டு சாராயம் விற்கக்கூடியவங்களோட கூட்டணியில இருந்து கொண்டே எப்படி சாத்தியம்? அதாவது திருடங்கையில சாவியை கொடுத்து பாதுகாத்துக்கிறதுன்னா எப்படி சாத்தியமா? சாத்தியம் இல்லை. அது மாதிரி நிறைய விமர்சனம் வந்துச்சு. குறிப்பா ஒருத்தர் வந்து சரக்கு ஒழிக்கிறதுக்கு மது ஒழிப்பு மாநாடுக்கு நான் மதுவோடே வந்திருக்கேன் அப்படின்னு பேசக்கூடியதெல்லாம் மிகப்பெரிய ஒரு இது.
எங்க இருந்து வரீங்க?
உளுந்து ஆசனூர்லேருந்து.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நான் ஒரு ஆள் ஒத்த ஆள், எல்லாத்துக்கும் நான் ஒத்த ஆள், நான் தான் ரவுடிங்க. சூரியன் கட்சி தானே.
சூரியன் கட்சி இல்ல, சிறுத்தை கட்சி. சொல்லுங்க, எத்தனை எங்க கிடைக்கும்?
எனக்கு பதில் வைத்திய கிடைக்கும், அதை போய் வாங்கிட்டு வரணும்.
நீ காந்தி ஜெயந்தி
கார் 200ரூவா.
எங்க 200 ரூபா கேட்குறாங்களா?
ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, அடிக்கிற வெயிலுக்கு அப்புறம் என்னங்க பண்றது, ரெண்டு போட்டா தானே கொஞ்சம் தெம்பா இருக்கும் அப்படின்னு ரொம்ப பச்சை வந்தியா வெள்ளை மனசா பேசினாப்புல. இதுதான் ஒழிப்பு மாநாடு. அதாவது சரக்கு இன்னைக்கே கடைசி நாள், அதோட குடியை விட்டுருன்னு சொல்லி அவர் சரக்கு போட்டு வந்திருப்பாப்புல உள்ள இருக்கு. ஏன்னா அவர் நினைச்சிருக்காப்புல இன்னையோட மது ஒழிப்பு நின்று வரும், நாளைக்கெல்லாம் சரக்குலாம் கிடைக்காதே, அதனால கடைசியா குடிச்சிருக்கும் நினைச்சு குடிச்சிருப்பாப்புல இருக்கு. அப்புறம் பார்த்தா ஒரு பக்கத்து பெண் காவலரை தாக்க கீழே தள்ளி விடுறது, தள்ளி விடுற மாதிரி காணொலிலாம் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல மிகப்பெரிய இன்னைக்கு விவாதமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குலக்கல்வி இந்திய திணித்த, தமிழ்நாட்டு மீது திணித்த ராஜாஜி கோபாலாச்சாரியார் அப்படின்னு கூட அந்த பிராமணர் பார்ப்பனர், அவங்கள வந்து இங்க தமிழ்நாட்டில் இருக்கும்போது எல்லாத்துக்கும் பிராமணரா ஒரு பாம்பை கூட விட்டுருவாங்க. ஆனா பார்ப்பான அடி வெளுத்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆமா, ராகுல் காந்தி பார்ப்பனே வந்து பிரதமர் ஆக்குன்னு சொல்லி துடிப்பாங்க ஒத்த காலில். தன்னோட கட்சிக்கு தேர்தல் அறிக்கைக்கு போயிட்டு ஒரு பார்ப்பன நான் பிரசாந்த் கிஷோர் தான் போய் கூட்டியாருவாங்க. ஆனா வெளியில வந்து பார்ப்பன எதிர்ப்பு பேசுவாங்க. அது ஒரு பக்கத்து சும்மா காது குத்துறது அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து கட் அவுட் வச்சுட்டாருங்க. இன்னைக்கு திராவிட உடன்பிறப்புகள் போட்டு கத்து மதிமாறன் எக்ஸன் சேவியர் அப்படின்னு சொல்லி நிறைய இணைய உடன்பிறப்புகள் விசிகாவை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேதான் இருக்கு விசிகாவுக்கு வேடிக்கை. ஏன்னா நீங்க தேன் கூட்டு மேல கையை வச்சுட்டீங்க, இனி அது வந்து கொத்தாம விடாது அப்படின்னு. அப்புறம் ஏதோ ஓகே கோரிக்கை கொடுத்துருக்காரு. அதுல வேற அண்ணன் திமுகவுடைய மிகப்பெரிய விசுவாசி அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்லுவார், திமுக திருமாவளவன் மாதிரி ஒரு விசுவாசி நீங்க யாருமே பார்க்க முடியாது, ஓனர் மேல கல் எறிஞ்சா நான் கடிக்கிற நாயா வருவாப்புல அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க, இது பேசும்போது பார்த்தேன், நம்ம எல்லாரும் திமுகவை வந்து தாக்குறோம்னு சொன்ன சொல்ல இந்த மதுவை பத்தி பேசும்போது அவர் சொல்றாரு, நீங்க என்ன திமுக மட்டும் பேசுறீங்க, அதிமுக தாங்க கொண்டாந்தது, அதுக்கப்புறம் கலைஞர் 71ல வந்து கொண்டாந்தாரு, திரும்பி 71ல அடைச்சிட்டாரு, அதுக்கப்புறம் அதிமுக தான் கொண்டாந்து, உங்களுக்கு தெரியுமா என்ன பண்ணாரு, அதுக்கப்புறம் 96ல ஆட்சி வந்தாங்க, 2005ல ஆட்சிக்கு வந்தாங்களே, அதுக்கப்புறம் இப்ப 2 வருஷம் வந்திருக்காங்களே, அப்ப ஏன் நிப்பாட்டலைன்னு கேள்வி. நீங்க தேர்தல் வாக்கு கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல மது இருந்துச்சா இல்லையா? இப்ப இந்த நீங்க தேர்தல் கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் தான் மது பிரச்சனை இருக்கா? இது முன்னாடி இருந்துச்சுல. இல்ல நீங்க தேர்தல் கூட்டணி வைக்கும் போது மது விலக்கு அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் சொன்னீங்களா? சரி, அவங்க கொடுத்தாங்க, டிஎம்கேவோட தேர்தல் நிதியில தேர்தல் அறிக்கையில கொடுத்தாங்க. நீங்க அதை ஏன் இது வரைக்கும் அமல்படுத்தலை அப்படின்றதுக்காண்டியே போராட்டம். சரி, ஓகே, அதை ஏன் மாநில அரசு நீங்க அறிக்கை கொடுத்தீங்க, ஏன் மக்களுக்கு சொன்னதையே நீங்க செய்யல அப்படின்னு ஒரு வார்த்தை கூட அண்ணன் பேசலையே. அண்ணனுக்கு தெரியும்ல, அவ்வளவு விசுவாசம், அண்ணனை விட்டா விசுவாசம் மாதிரி யாருமே பார்க்க முடியாது. அண்ணனே வேற. ஆனா அதுல வேற அண்ணன் மேடையில பேசும்போது இது அதிகமாக இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னொரு இடத்துல என்ன சொல்றாரு, பாதிக்கப்படும் போது இந்துக்கள்னு சொல்லிக்கிறாரு. இயேசு கிறிஸ்து மற்றும் நபிகள் நாயகத்தினுடைய ஆலோசனை, அவரோட வழியில இதை வந்து நான் வந்து முன்னெடுத்து செயல்படுறேன், வேற அரசியல் வேற எந்த அரசியல் நோக்கமும் இல்லை. பாராட்டும் போது ரெண்டு சாதியம் மட்டும், ரெண்டு சமூகம், ரெண்டு சமயங்களை சொல்லுவாரு. பாதிக்கப்படும் போது ஒரு சமயங்களை மட்டும் சொல்லுவார். அப்ப பாருங்க எவ்வளவு நுட்பம். அப்ப வந்து இந்துக்கள் பூரா குடிகாரன் அப்படின்ற மாதிரி வருது அவங்களுக்கு. ஏன் அங்க சொல்லும் போது எல்லா மதங்களும் என்ன இந்து மதம் என்ன சாராயம் குடிங்கன்னு சொல்லி போதிக்குதா? அதுல பூரா ஒரு ஓரம் வந்து பாருங்க. அதாவது நம்ம அண்ணன் வந்து நல்லா பேசினாரு, எடுப்பா பேசினாரு, ஆனா எங்க பேசணும்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. இல்ல டேய், இன்ன வரைக்கும் பேசுன செவிடுங்க அதுல சங்கு ஊதுன மாதிரி நம்ம ஊர்ல ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொள்ளை நடந்துச்சுன்னா அந்த ஏரியாவுக்கு உட்பட்ட காவல்துறை காவலர்களுடைய அந்த எல்லை உட்ப ஏற்பட்ட காவல் நிலையம் இருக்கும், அங்கதான் புகார் அளிக்க முடியும். நீங்க வேற இடத்துல புகார் அளிக்க முடியாது, சரிங்களா? அப்பதானே. அது மாதிரி தமிழ்நாட்டுல மது விலக்கு அமல்படுத்தணும், தமிழ்நாட்டுல மது ஒழிப்பு, மது சாராயம் பிரச்சனை இருக்கு, புள்ளி விவரம் கூட சொல்றாரு, இத்தனை சதவீதம் ஏறிச்சு, இத்தனை சதவீதம் ஏறிச்சு, அது கடந்த அந்த 5 ஆண்டுகளுக்கு அதிகமாக இருக்குன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. அந்த புள்ளி விவரங்களை சொல்லிட்டு வரும்போது, பட்டியலிடும் போது. அப்ப தமிழ்நாட்டுல ஒழிக்கிற பத்தி பேசாம தேசிய லெவலுக்கு போயிட்டாரு. அது அன்னைக்கு ஸ்டாலின் சந்திச்சன்னைக்கே நடந்து வருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டாரு. சரியா, பீகார்ல இருக்க மற்ற மற்ற மாநிலங்கள்லாம் அந்த மது ஒழிப்பு, மது விலக்கு அமல்ல இருக்கு, அவங்களாம் சிறப்பு நிதியை வச்சு அங்க வந்து மாநிலத்தை வந்து என்ன சுயாட்சி பேசக்கூடிய நீங்க சுயமா ஒண்ணு பண்ணாம எல்லாத்துக்கும் மத்திய அரசை கையமைச்சு அப்ப என்ன அது? திருமாவளவன் எனக்கு அதே தெரியல. அண்ணன் மாநில சுயாட்சி சுயாதி ஒழிப்பு இது ரெண்டு அண்ணனோட கொள்கை. அவரே மத்திய அரசை நோக்கி தான் கோரிக்கை வைக்கிறாரு. ஏன்னா மாநில அரசை நோக்கி கோரிக்கை வைக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, திருமாவளவன் வந்து சரி இதுல வந்து இந்த சாராய ஆலைகளை பத்தி, சாராய ஆலைகளை மூட வேண்டும் அப்படின்னு ஏதாச்சும் பேசி பாருன்னு பார்த்தா, ஏன் சாராய ஆலை ஓனர்கள்லாம் யாருக்கு தெரியுமில்ல கொண்டே விடுவாங்க. திருமாவளவன் அடுத்த நாளைக்கு நடமாட முடியாது. ஏதோ ஏதோ உப்புக்கு சாப்பாங்க பேசிட்டு, அதாவது ஒரு அடையாள போராட்டம் சொல்லுவாங்களே, அதாவது நாளைக்கு வந்து யாரும் கேள்வி கேட்டக்கூடாது. இப்ப எப்படி ஜாதி கட்சின்னு சொன்ன சொல்ல ஒரு வன்னியருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு இஸ்லாமியருக்கும் கொடுத்து தன் பொது கட்சி மாதிரி வந்து ஒரு பொது கட்சி அப்படின்னு வந்து முனைப்புல இறங்கியிருக்காருல, அது மாதிரி இது வந்து நாளைக்கு நீங்க மக்களுக்கு என்ன போராட்டம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா, நாங்க பாருங்க, நாங்க ஆளுங்கட்சி எதிர்த்து நாங்க மாநாடு நடத்தியிருக்கோம், உங்களுக்கு தெரியுமா, நாங்க வரல போய் புரட்டி பாருங்க அப்படின்னு சொல்லத்துக்காண்டி ஒரு மாநாடு. இது சும்மா ஒரு மகளிரை வச்சு மாநாடு நடத்திருக்காரு. ஆனா அவர் கட்சியில மகளிருக்கு எந்த ஒரு பிரதிநிதித்துவமும் இல்லை.
அப்ப மகளிர் வந்து ஒன்லி போராட்டத்துக்கு மட்டும்தானா அப்படின்ற கேள்வி இருக்கும்ல. எப்படியோ பார்த்துக்கிறங்க, இங்க இருக்கக்கூடிய அரசு நுட்பங்களை புரிஞ்சுக்கிறங்க, தெளிஞ்சுக்கிறங்க. நன்றி.